காலையில சிஎம் அவர்கள் வாக்கிங் போகும்போது ஒரு சந்திப்பு OPS சந்திக்கிறாரு. அன்னைக்கு மதியமே வந்து அவர்களுடைய நிர்வாக குழு ஒரு ஹோட்டல்ல நடக்குது. பிறகு ஈவினிங் வந்து சிஎம் சந்திக்கிறாரு. OPS திடீர்னு அம்மாவுடைய ஆட்சியை தான் கொண்டு வர்றதுக்கு நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
OPS உடைய இந்த இருபத்தாறு டார்கெட்ன்றது ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியலை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கணும். ஆக்சுவலாக ஒன்று வந்து தமிழிசையெல்லாம் சொல்கிறாங்க, தமிழிசை எல்லாருமே சொல்கிறாங்க, அதாவது வந்து அப்படின்ற மாதிரி சீஃப் மினிஸ்டர் சைட்லேருந்து ஒரு மெசேஜ் டிஎம்கே சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்க.
ம் அப்படின்னு சிஎம் சைட்ல இருந்து வந்திருக்கு.
தவெக ஆப்ஷனை பார்க்குறாரு, அதோட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க, ஓரம் கட்டிடுவார் அவர்.
ஆமா.
இவரை ஓரம், இப்போ நீயா நானா தான், அவர் இவரை ஓரம் கட்டிடுவார். ஒதுக்குற வேலை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவரை ஒதுக்குவோன்ற லெவலில் இறங்கிட்டாங்க போல் இருக்கு.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
காலையில சிஎம் அவர்கள் வாக்கிங் போகும்போது ஒரு சந்திப்பு OPS சந்திக்கிறாரு. அன்னை அன்னைக்கு மதியமே வந்து அவர்களுடைய நிர்வாக குழு ஒரு ஹோட்டல்ல நடக்குது. பிறகு ஈவினிங் வந்து சிஎம் சந்திக்கிறாரு. மறுநாள் முழுவதுமே ஓபிஎஸ்னுடைய அந்த பேச்சு தான் டிவிலையும் தமிழ்நாடு முழுவதுமே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆமாம்,
பட் இப்போ அவர் என்ன சொல்றாரு, அதாவது எப்படி பேசப்பட்டதுன்னா, திமுக கூட்டணிக்கு வர்றாரு, திமுக சப்போர்ட்டா இறங்க போறார் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சு டாக் போய்கிட்டு இருக்கும்போது OPS திடீர்னு அம்மாவுடைய ஆட்சியை தான் கொண்டு வர்றதுக்கு நான் பாடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியலை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கணும். ஆக்சுவலாக ஒன்று வந்து அவருடைய ஃபைட் வந்து இபிஎஸோட அவர் போடுற ஃபைட்டு, அதிமுகவில் அவர் சேர்த்துக்கணும், அதிமுக மீண்டும் ஒன்றுபடணும், வலிமையாக இருக்கணும், வெற்றி பெறணுன்ற அந்த நோக்கத்தில் தன்னுடைய ஒருங்கிணைப்பாளர் பதவியை அங்கே தக்க வைக்கணும்.
ம் ம் ம்
அதற்கான கோர்ட் கேஸு போன்ற விஷயங்கள் தேர்தல் கமிஷனில் மூவ் பண்ணுறது, இங்கே சிட்டி சிவில் கோர்ட்டில் போகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் போகிறது. இன்னொரு பக்கம் என்டிஏல அவர் இருக்கிற விஷயம்.
ம்
இப்போ என்டிஏல பாஜகவோட போன எலெக்ஷனில் இருந்தார், சுயேட்சையாக போட்டி போட்டார், ராம்நாடில் மூணு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டை வாங்கினார். அவர் என்டிஏல இருக்காரா இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட சேர்ந்து இருக்கிற சூழலில் அவரை வந்து என்டிஏல இருக்காருன்னு பாஜக சொல்ல மாட்டேன்றாங்க, அது அதை ஒத்துக்கவே மாட்டேனாங்க.
ம்
என் எடப்பாடிக்கு பயந்து என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி பேசவே மாட்டேனாங்க. ஏன்னா எடப்பாடி வந்து அது ஒத்து ஒத்துக்கலை, அவர் தினகரனுக்கும் ஒத்துக்கலை, இவருக்கும் ஒத்துக்கலை, ரெண்டு பேருக்கும் ஒத்துக்கலை. அதனால் அந்த விஷயம் வந்து என்டிஏல அவர் இருக்காரா இல்லைன்னு சொல்ல மாட்டேனாங்க. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து என் பாஜகவுக்கு விசுவாசமாக இருக்கார்.
ம்
சசிகலா முதுகில் குத்தினதுலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசுவாசமாக இருக்கார். ஸோ அப்படி விசுவாசமாக இருந்து இவர் முதுகில் அவங்க குத்திட்டாங்க. அப்பாயின்மெண்ட் கேட்டார், பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுக்கல. அதுவும் கெஞ்சி கேட்டார், என் வாழ்நாள் ச பாக்கியன்னார், அதெல்லாம் சொன்னார், கொடுக்கல.
ஆமா ஆமா
அப்புறம் ஒரு கான்ட்ரவர்சி வந்து நயினார் நாகேந்திரன் சொன்னார், இது மாதிரி நான் பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்னாரு. ஐயோ உனக்கு நான் ஆறு கால்ஸ் பண்ணினேன், ரெண்டு மெசேஜ் போட்டேன், நீ ஒன்றுமே அட்டன் பண்ணலை, இப்போ வந்து புதுசாக நீ என்ன வாங்கி தருதுன்ற மாதிரி இவர் கேட்டார்.
அட்டன் பண்ணல,
அவர் வந்து இல்லை இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ மழுப்புறார்.
இவர் கால்ஸ்லாம் ட்ரை பண்ணது உண்மைதான். அவர் அப்படி ட்ரை பண்ணாடி கூட ஒரு லெட்டர், பிரைம் மினிஸ்டர் எழுதின லெட்டரை வந்து வெளியில் விட்டார்ல, பிரைம் மினிஸ்டர் எழுதின லெட்டரை வெளில விட்டார்ல. அப்படி வெளில விட்ட உடனே நயினார் நாகேந்திரன் அதை பார்க்காத இருந்திருப்பார், பார்த்து தானே இருப்பார்.
ம்.
அவர் பார்க்காத இருந்தாருன்னா அவர் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு லாயக்கு இல்லாதவர்னு அர்த்தம்.
ம்.
அவர் இப்போ வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இன்னும் வேஷம் போட்டு இருக்கார் நயினார் நாகேந்திரன்.
ம்.
அவருக்கும் பன்னீருக்கும் ஏதோ பழைய பகை ஏதோ இருக்கு போல் இருக்கு.
ம்.
அதனால் எடப்பாடியும் அவரும் ஒன்று சேர்ந்துட்டு இவரை பன்னீரை வந்து ஒதுக்குற வேலை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவரை ஒதுக்குவோன்ற லெவலில் இறங்கிட்டாங்க போல் இருக்கு.
ம்.
ஸோ அதோட ஒரு கட்டம் தான் வந்து எடப்பாடியோட ப்ரெஷரில் பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் கிடைக்காத இருக்கிற விஷயம் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இது ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போது இந்த சூழலில் வந்து பன்னீர் வந்து தன்னுடைய பாதையை வகுத்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கார். அவர் வந்து அவர் வந்து எடப்பாடியை எதிர்த்தும் அரசியல் பண்ணணும், பாஜக விட்டும் அவங்க அவமானப்படுத்துகிறாங்க, வெளியில் வரணும்.
ம்.
ஸோ வெளியில் வந்துட்டார்.
ம்.
அதான் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டார். இப்போ அவருக்குன்னு ஒரு பாதை அமைக்கணும். அப்போ அமைக்கும் போது அவர் வந்து ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்க்குறாரு.
ம்.
ஒன்று அவருக்கு தவெக ஆப்ஷன் இருக்குது, தவெக ஆப்ஷன் பண்ணலாம்.
ம்.
ஆனால் தவெக அவருக்கு என்னென்னா அதிமுகவை தோக்கடிச்சாதான் வந்து எடப்பாடியை வலுவிழக்க செய்ய முடியும், கட்சியை கைப்பற்ற முடியுன்றது அவருடைய பாயிண்ட்டு. ஏன்னா அவர் இவரை சேர்த்துக்க மாட்டேன்றார், எந்த கட்டத்தையும் சேர்த்துக்க மாட்டார். ஆனால் இவருக்கு அவர் அப்போ அரசியல் ரீதியாக தோக்கடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இல்லாட்டி அவர் இவரை ஓரம் கட்டிடுவார், அவர் இவரை ஓரம், இப்போ நீயா நானா தான், அவர் இவரை ஓரம் கட்டிடுவார்.
ஆமா. ம்.
அவர் இவரை ஓரம் கட்டுறதுக்கு முன்னாடி இவர் வந்து அதிமுகவை தோக்கடிச்சு அவரை ஓரம் கட்டணும். அவர் அதிமுக தோத்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பலவீனப்படுத்தணும், அது இவருடைய நோக்கம்.
ம்.
அதுக்கான பாதையை வகுக்கும் பொழுது தான் வந்து அவர் தவெக ஆப்ஷனை பார்க்குறாரு. அதோட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க, அது அப்படியே போயிட்டுருக்கு. அவர் திமுகவையும் பார்க்குறாங்க. என்ன ஒரு நடுவில் ஒரு சந்தேகம் வருது, தாவேக்கானால அதிமுகவை தோற்கடிக்க முடியுமா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கா அப்படின்னு சந்தேகம் வருது. நம்ம அவங்களோட சேர்ந்து அப்புறம் கடைசி நேரத்தில் பாஜக விட்டு அதிமுக வந்து தாவேக்காவோட சேர்ந்தாலும் அப்போ நம்ம நிலைமை என்ன ஆகுது, இப்போ நம்ம அங்கே போய் சேர்ந்துட்டு எதுக்கு, அப்போ அதை கமிட் பண்ண வேண்டாம், அதை வச்சுட்டு திமுக அங்கே கதவையும் ஓப்பன் பண்ணி வைக்கலான்னு சீஃப் மினிஸ்டர் பார்க்குறாரு.
ஓகே. ம்.
சீஃப் மினிஸ்டரை பார்த்து அரசியல் பேசாதெல்லாம் இல்லை சார், அரசியல்லாம் பேச தான் செஞ்சுருக்காங்க, எல்லாம் கரெக்டாக அரசியல் பேசியிருக்காங்க, அது என்ன மாதிரி தேர்தலும் போது முடிவு எடுத்துக்கலாம், நீங்கள் இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆ ரைட்டு ஓகே, அதுவரையும் உங்கள் அரசியல் என்னவோ நீங்கள் அதை பண்ணுங்கள், டிசம்பர் மாதம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சீஃப் மினிஸ்டர் சைட்லேருந்து ஒரு மெசேஜ் டிஎம்கே சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்க.
அப்படின்னு சிஎம் சைட்ல இருந்து வந்திருக்கு. ம்.
இப்போ இவர் அதுவரையும் என்ன பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? இவர் இவர் அதுவரையும் வந்து பாஜக எதிர்க்கிற பாலிடிக்ஸ் பண்ணணும்.
ம்.
அதே சமயம் திமுகவையும் எதிர்க்காமல் இருக்க முடியாது. ஏன்னா இவர் வந்து மாதம் மாதம் வந்து பயணம் போகிறார், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் போய் அவரோட ஆதரவாளர்களை திரட்டுறார் எடப்பாடிக்கு எதிராக.
ம்.
அப்போ திரட்டும் போது அங்கே ஏடிஎம்கே ஆட்கள்லாம் வந்து இவர் திமுகவோட போயிடுவார் அப்படின்னா வரமாட்டான், அதில் கொஞ்சம் யோசிப்பான்.
ம்.
அதனால் திமுகவையும் எதிர்க்கிற மாதிரியான த தமிழக அரசு மக்களுக்கு செய்கிற அந்த விஷயம், மக்கள் பிரச்சனைகளை வந்து தமிழக அரசு கவனிக்கலைன்னா நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறார். அதே மாதிரி தமிழகத்துக்கு வந்து மத்திய அரசு செய்கிற துரோகங்கள் அதெல்லாம் பட்டியலிடணும் மக்கள்கிட்டன்னு சொல்கிறார். ஸோ பாஜக அதிமுகவில் வந்து பாஜக பிடிக்காத ஒரு கும்பல் இருக்குது, அதிமுகவில் வந்து திமுக பிடிக்காத ஒரு கும்பல் இருக்குது.
ம்.
இந்த ரெண்டு கும்பல் ரெண்டு கும்பல் ரெண்டு இதையும் தரப்பையும் அவர் கன்வின்ஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ தான் அவர் பயணம் போகும்போது அவர் கூட நிறைய பேர் சேருவாங்க. ஸோ அந்த பாலிடிக்ஸை வந்து இப்போ கையில் எடுத்துக்காரு.
ம்.
இந்த ஒன்று இவங்க தமிழ் இசையெல்லாம் சொல்கிறாங்க, தமிழிசை எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது வந்து திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்ன்றாங்கல்ல, அது வந்து ஓபிஎஸ்க்கு அப்ளை ஆகாது.
ம்.
OPS உடைய இந்த இருபத்தாறு டார்கெட்ன்றது இபிஎஸ்ஸை வீழ்த்தணும், வீழ்த்தி அதிமுகவை கைப்பற்றணும்.
ம். ம்.
அவருக்கு வந்து துரோகியை வீழ்த்துறதுக்கு எதிரியோடு சேர்ந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு இது அவரை வீழ்த்தினாதான், அவர் பலம் பெற்றுனாலும் இவர் கிடையாது அரசியலில், இவர் ஓரங்கட்டுறாரு.
ம்.
அப்போ இவரோட லைஃப் அண்ட் டெத் ப்ராப்ளம் அது. இவருக்கு வாழ்வா சாவா, அவர் தோத்தாருன்னா அவருக்கு வாழ்வா சாவா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து இது வந்து திமுக ஆட்சி அகற்றுறது வந்து பன்னீருக்கு அப்ளை ஆகாது. அதனால் அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் திமுக ஆட்சி அகற்றுறதுக்கு ஒன்று சேருங்கன்னா அவருடைய பாலிடிக்ஸ் இந்த இருபத்தாறு பாலிடிக்ஸ்ன்றது இபிஎஸ்ஸை ஓரம் கட்டணும், இபிஎஸ்ஸை பலவீனப்படுத்தணும்.
ம்.
அதுக்கான வேலையில் அவர் இறங்கிட்டார். ஸோ இதுதான் ஆக்சுவலாக ரெண்டு கதையும் ஓப்பன் பண்ணியிருக்கார். தாவேக்கானால திமுக அதிமுக திமு அதிமுகவை தோக்கடிக்க முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதே சமயம் திமுக கதையும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. பார்க்கணும், அது எலெக்ஷன் இருக்கிறதுல பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா திமுகவால் கண்டிப்பாக அதிமுகவை பல தொகுதிகளில் தோக்கடிக்க முடியும்.
ம்.
ஸோ அதனால் வந்து அப்படி தோக்கடிச்சாலே அவர் கொஞ்சம் பலவீனப்படுத்தலாம்னு நினைக்கிறார் OPS. ஸோ அதுக்கான முயற்சிகளை அவர் எடுப்பார். ஸோ அதுதான் இப்போ அவர் பண்ணுற பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸ் வந்து இருபத்தாறு நோக்கி போகும்போது திமுகவை அகற்ற வேண்டிய பாலிடிக்ஸ் இல்லை, ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் இபிஎஸ்ஸை வீழ்த்த வேண்டிய பாலிடிக்ஸ் இது.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.